அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பூக்குழி கதையின் தொடர்ச்சி. சிங்காரத்துடன் அருள்மிகு திரு முத்துமாரியம்மன் கோவிலுக்கு நடந்து போய்விட்டு அவன் சிறிது பொழுது முன்புதான் வந்து மாடி அறையில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனுக்காக அம்மனுக்கு தீபாராதனை காட்டிவிட்டு கற்பூரத்தட்டுடன் அருகில் நெருங்கினார் அர்ச்சகர். காமேஷின் நெஞ்சம் படபடத்தது. இந்த மனிதர் என்ன சொல்லப் போகிறார்? எதிர்பார்ப்பில் துடிப்பு. இன்னைக்கு காலையில தான் வந்தாப்பிள்ளையா? பிரயாணமெல்லாம் சௌகரியமா இருந்துச்சா? எல்லாம் அம்பாளின் கிருபை. அவள் இல்லாமல் அணுவலும் அசையாது. விழா சமயத்துல சரியா வந்துட்டீங்க. ஆச்சரியம் இல்லையா? கொஞ்சம் இளைச்சு போயிருக்கீங்க. வீட்டு சாப்பாடு ஒரு நாலு நாள் சாப்பிட்டா உடம்பு முன்னை போல் நல்லாயிடும். படபடவென்று பேசியபடியே பற்களை காட்டினார் அர்ச்சகர். ஒரே வெற்றிலை காவி. காமேஷிடம் எத்தனையோ வேண்டாத பழக்கங்கள் இருந்தன. ஆனால் மற்றவர்களது சில போக்குகள் அவனுக்கு பிடிக்காதவை. வெற்றிலை பாக்கு போட்டு குதப்பி அதை துப்புவது, காவிக்கரை ஏறி அவரது பற்களை பார்க்க சகிக்காமல் ஜோதியை வணங்கிவிட்டு திரும்பினான். இந்தாங்க, என்ன இப்படி மறந்துட்டீங்க? நீங்க வந்ததும் காப்பு கட்டிக்க வேணாமா? இது என்ன கூத்து? அதிர்ந்து போய் நின்றான் அவன். சிங்காரம் தன் மடியில் பத்திரமாக வைத்திருந்த காகித பொட்டலத்தை எடுத்தான். அம்மா கொடுத்து அனுப்பினாங்க, உங்க கையாலேயே கட்டி விடுங்கன்னு சொன்னாங்க. தேவியின் பாதத்தில் வைத்து பக்தி சிரத்தையுடன் வாங்கி போயிருந்த அந்த கங்கணத்தை அகல்யா சிரத்தையுடன் சிங்காரத்திடம் கொடுத்து அனுப்பிவிட்டிருந்தாள். அதுக்கென்ன, பேஷா செய்கிறேன். அம்பாள் சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கட்டும்னு பிரார்த்தித்து கொண்டு கட்டுறேன் என்று கூறியபடியே தோத்திரம் செய்தார் அர்ச்சகர். பிறகு கங்கணத்தை எடுத்து அவன் கையில் கட்டினார். சாதாரணமா பூக்குழியில இறங்க ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும். கால தேசத்தை உத்தேசிக்க இந்த விதிவிலக்கை தவிர்க்கிறது பிசகில்லை. ஒரே நாள் கடும் விரதம் இருந்து பூக்குழியில் இறங்கலாம். இன்னையிலிருந்து இன்னும் சில நாட்கள் தானே இருக்கு, நீங்க கடும் விரதம் இருந்தால் போதும் என்று புன்னகை செய்தார் அர்ச்சகர். பூக்குழி, அதன் பொருள் என்ன? யாரை கேட்பது? சிங்காரத்தையா, அர்ச்சகரையா? துணிவு வராமல் எச்சிலை விழுங்கி கொண்டான் அவன். காலை கழுவி கொண்டு மாடி அறையில் வந்து உட்கார்ந்தவன், பூக்குழினாரே அர்ச்சகர், அதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு என்று பின்னாலேயே வந்த சிங்காரத்திடம் பொதுவாக கேட்டு வைத்தான். மேஜை நாற்காலி மீது படியாத தூசிகளை தட்டி கொண்டு ஊரிலிருந்து ஐயா தான் கேட்டபடி குட்டி ரேடியோ வாங்கி வந்திருக்கிறாரோ என்ற தவிப்பிலே சிங்காரம் இன்னமும் திறக்காது அடுக்கி வைத்திருந்த பெட்டிகளை பார்த்தபடியே பதிலளித்தான். ஐந்து நாள் இருக்கு. இந்த வருஷம் தீமிதிக்க ரொம்ப தடபுடல் ஏற்பாடுகள் நடக்குதுங்க. போன வருஷத்தை விட அகலமா குழி வெட்டி தயார் செய்யறாங்களாம்.
தீ மிதிப்பதா? பூக்குழி என்றால் தீக்குழியா? அடப்பாவிகளே, இது தெரியாமல் போச்சே. நெஞ்சில் திகில் மூண்டது அவனுக்கு. சிங்காரத்தை பார்த்தான். இன்னும் பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள ஆவல். ஆனால் வேஷம் வெளிப்பட்டு விடுமே என்ற அச்சம். ஐயாவுக்கு என்னங்க, சும்மா பூந்து விளையாடுவீங்களே. பத்து வயது குழந்தையா இருக்கிறப்பவே பூசாரி கையை பிடிச்சுக்கிட்டு இந்த ஊரே பார்த்து அதிசயிக்கிறா போல நெருப்பு மேல நிம்மதியா நடந்து வந்தவராச்சே. வருஷா வருஷம் நீங்க நேர்த்தி கடன் செய்வீங்களே. பாவி பயல் ராஜ்குமார் என்னென்னவோ சொன்னான். இந்த ரகசியத்தை மட்டும் சொல்லவே இல்லையே. இப்படி ஒரு இக்கட்டிலே மாட்டிக்கொண்டு மனம் அலைபாய ஆரம்பித்தது. சரி சரி போ நீ, அம்மா வரட்டும் பேசிக்கிறேன். ஆத்திரத்தோடு அவனை விரட்டினான். எரிச்சல் அதிகமாகவே அகல்யாவை கீழே இருந்து அதிகாரமாக அழைத்தான். மேலே வந்த அகல்யாவுக்கு ஒரு ஒருவித கலவரம். இந்த கங்கணத்தை நான் ஏன் கட்டிக்கணும்? பூக்குழியில் இறங்கணும்னு என்ன நிர்பந்தம் என்று வெடித்தான் அவளிடம். பால் டம்ளரை மேஜை மேல் வைத்துவிட்டு அகல்யா சற்று எட்டியே நின்றாள். அவளுக்குள் தாங்க முடியாத குழப்பம். கடிதத்துக்கு கடிதம் தனது வேண்டுதலை பற்றி எழுதிவிட்டிருந்த கணவன் இப்பொழுது மட்டும் ஏன் தடம் புரண்டு பேசுகிறான்? இது ராஜ்குமாரின் பேச்சாக தெரியவில்லையே. சிந்தித்தாள். மஞ்சள் வண்ண நூல் சேலையில் பளிச்சென குங்குமம் துலங்கிய நெற்றியோடு மல்லிகை பூவும் புன்னகையுமாக வாயிற்படி அருகே அவனது மனதை மயக்கும் அழகி நிற்பதை நிமிர்ந்து பார்த்த காமேஷின் மனதில் எத்தனை எண்ணங்கள், எத்தனை சலனங்கள். ஏன் நின்னுகிட்டே இருக்க? இப்படி உட்கார், கால் வலிக்காதா? ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறியே, ஆசையோட உன்னை காண வந்திருக்கேன். அவன் எழுந்து அவள் அருகில் வந்தபோது அவள் சரேலென எட்டி நின்று கொண்டாள். உடல் முழுவதும் நடுங்கியதன் காரணம் அவளுக்கே விளங்கவில்லை. முத்துமாரி விழாவில் பூக்குழியில் இறங்க கையில் கங்கணம் கட்டி கொண்டு வந்தீங்க. விரதமா இருக்கணும்னு தெரியும் இல்லையா? விரதம்னா சாப்பாட்டில் மட்டும் இல்லை, உணர்வுகளிலும் பேச்சு எல்லாத்திலையும் கட்டுப்பாடு அனுஷ்டிக்கணும். நான்சென்ஸ்! உரக்க கத்தினான் காமேஷ். பூக்குழியில் இறங்க ஏற்பாடு செஞ்சது நீயா? என்னை கேட்காம ஏன் இந்த ஏற்பாடு? மீண்டும் கர்ஜித்தான். புறப்படுவதற்கு முன் முத்துமாரி கோவிலில் நான் திரும்பி சுகமா வந்ததும் பூக்குழியில் இறங்குறேன் அம்மான்னு வேண்டிக்கிட்டது மறந்துட்டதா? முத்துமாரியம்மன் சக்தியை பத்தி தெரிஞ்சுண்டும் தவறாக பேசாதீங்க. வியப்புடன் அவனை பார்த்தபடி கேட்டாள் அவள். இப்படி ஒரு பயங்கரமான வேண்டுதலையுடன் ராஜ்குமார் புறப்பட்டு வந்திருந்தானா? பூக்குழியில் இறங்குவதாக கூறிவிட்டு நீர்க்குழியில் இறங்கிவிட்டானே பாவி பயல். முத்துமாரிக்கு இந்த சமாச்சாரம் தெரியாதா என்ன? அடக்க மாட்டாத சிரிப்பில் அவன் ஹஹஹா என்று சிரித்தான். இடுப்பின் மீது இரு கரங்களையும் வைத்தபடி சினிமா வில்லன் போல் அவளை உறுத்து பார்த்தான். இந்த குக்கிராமத்திலேயே வளைய வந்தபோது நான் பத்தாம் பசலியாக இருந்தேன். வெளிநாடு போய் உலகத்தை பார்த்து நல்லா புரிஞ்சுண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நாம் நம் முன்னோர் நாள் தொட்டு அனுசரிக்கும் மூட பழக்க வழக்கங்கள்னு எனக்கு தோணிட்டது. அதனால் இந்த முறை பூக்குழியில் நான் இறங்க போறதில்லை, விரதமும் இருக்க போறதில்லை.
கிட்ட வா அகல்யா, ஏன் எட்டி நிற்கிற? கையை நீட்டிக்கொண்டு முன்னே வந்தான். வேண்டாங்க, நீங்க பூக்குழியில் இறங்க போற சங்கதி ஊர் முழுதும் தெரிஞ்சிட்டுது. மாட்டேன்னா முடியுமா? அப்படி திடீர்னு ஏன் ஒரு பயம் உங்களுக்கு? ஆத்தாள் மேல் நம்பிக்கை இல்லையா? இப்படியெல்லாம் மட்டமா பேச எங்கே கத்துக்கொண்டீங்க? எட்டி நில்லுங்க. பூக்குழியில இறங்கி வரும் வரை நான் ஒரு பொழுது நீங்க இங்கே மாடியில் தான் தங்கியிருக்கணும். நான் அத்தையோட கீழ் அறையில் அவங்களுக்கு துணையாகத்தான் இருப்பேன். மாடிக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு சிங்காரம்தான் வருவான். அனாவசியமா எங்கேயும் போக வேண்டிய தேவையில்லை. மனசு இருந்தா உங்க தாயாரை நாளைக்கு இரண்டு வேளை கீழே வந்து பாருங்க, அது போதும். அவள் முகத்தில் ஏன் இந்த ஆவேசம்? பேச்சில் ஏன் இப்படி ஒரு கோபம்? மஞ்சள் குருவியாக மயக்கம் கொடுத்தவள் இப்பொழுது பத்திரகாளி போல் கண்கள் பளபளக்க பயமுறுத்துகிறாளே. அப்பப்பா, பார்வையில் ஏன் இந்த நெருப்பு? காமேஷ் அதிகார தோரணையை சுருட்டி வைத்துவிட்டு குழைவான குரலில் பேசத் தொடங்கினான். உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நீ இன்னும் கேட்கலையே. உனக்கு பிடிச்ச பச்சை, மஞ்சள், ஊதா இந்த நிறத்தில் தான் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். பெட்டியை திறந்து எடுத்து தரேன், உடுத்திட்டு வா பார்க்கலாம். வேணாம், இப்போ எனக்கு இதெல்லாம் தேவையில்லை. கடூரமான குரலில் பட்டென பதிலளித்து விட்டதை கேட்டு அதிர்ந்து போனான் அவன். நிச்சய தாம்பலத்துக்கு பச்சை வண்ண பனாரஸ் வாங்கின நினைப்பு வந்தது. ஒரு பச்சை ஷிஃபான் வாங்கினேன். மைசூர் போனபோது நீ ஊதா வண்ண சேலை உடுத்திக்கிட்டு புறப்பட்ட நினைப்பு வந்ததும் உடனே ஊதா நிறத்தில் ஒன்றும் வாங்கிட்டேன். உனக்கு மஞ்சள் வர்ணம் ரொம்ப பிடிச்சதாச்சே. அவள் எதையும் காதில் போட்டுக்கொண்டதாக தெரியவில்லை. உணர்ச்சியற்ற கல்லை போல் வாசற்படி அருகே நின்றாள். பாலை சாப்பிடுங்க, சாப்பாடு சிங்காரத்துக்கிட்ட கொடுத்து விடுறேன். அபிராமி அந்தாதி புத்தகம் மேஜை மேல இருக்கு, எடுத்து படியுங்க. கஷ்டமா இருந்தா சீர்காழி படின அபிராமி அந்தாதி டேப் அலமாரியில் பத்திரமா இருக்குது, டேப் ரிகார்டில் போட்டு கேட்டுக்கோங்க என்று உத்தரவிட்டாள் அவள். எனக்கு எதற்கு இப்படி ஒரு சிறைவாசம் என்று ஆத்திரப்பட்டான் காமேஷ். உணர்வுகள் வக்கரமா ஓடும்போது கொஞ்சம் இழுத்து பிடிக்கணும் பாருங்க, அதுக்குத்தான் இதெல்லாம்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதிலுக்கு காத்திராமல் அவள் படியிறங்கி விட்டாள். அதிசயமான பெண்ணாக இருக்கிறாளே இந்த அகல்யா. கண்களில் ஏன் அந்த கடுமை? ஒரு சமயம் சந்தேகமோ? ம்ஹும், அப்படியானால் பால் டம்ளருடன் ஏன் படியேறி வருகிறாள்? கொஞ்சம் விட்டு பிடிக்க வேண்டும். எங்கே போய்விடப் போகிறாள்? ராஜ்குமாரராக இந்த வீட்டில் வந்து உட்கார்ந்தாகிவிட்டது. பஸ் கண்டக்டரிலிருந்து பார்த்தவர் வரை நம்பியாகிவிட்டது. கிழவி பஞ்சரத்னமும் நம்பி அவனை தழுவிக்கொண்டு அழுதாளே. இவள் சுபாவத்தில் கொஞ்சம் முரடு, கூழை பசுவை போல் சீறுகிறாள். இருக்கட்டும். உதட்டை கடித்துக்கொண்டு யோசனையுடன் அறைக்குள் முன்னும் பின்னுமாக உலாவினான். சிறிது பொழுதில் சிங்காரம் சாப்பாட்டு தட்டுடன் கீழே இறங்கினான். சரியாகவே சாப்பிடல, அவருக்கு பசியே இல்லையாம் கூறியபடி தொட்டி முற்றத்தில் தட்டை வைத்தான். அகல்யா வந்து எட்டி பார்த்தாள். சோறும் குழம்பும் நாலாபுரமும் ஒதுக்கப்பட்டு அசிங்கமாக கிடந்தன. கணவனுக்காக தயாரித்த புடலங்காய் கூட்டு தொடாமல் கிடந்தது.
பகல் மூன்று மணி அளவில் மாமியாருக்கு காஃபி கலந்து உபசரித்தாள். மத்தியானமே ராஜ் நல்லா சாப்பிடலையாம் சிங்காரம் சொன்னான். அலுப்பு போல இருக்கும். உங்க அப்பா கொண்டு வந்து தந்த முறுக்கும் கடலை உருண்டையும் வச்சு கொஞ்சம் சூடா காஃபியோட கொண்டு போய் கொடு. உன் விரதத்தை பத்தி குழந்தை புரிஞ்சுக்குவான். வேலையாள் கிட்ட சாப்பாடு கொடுத்து விட்டது அவன் மனதுக்கு வேதனையாயிட்டது போல இருக்குது. போம்மா அகல்யா. மாமியார் உத்தரவை அவளால் மீற முடியவில்லை. கடலை உருண்டையும் முறுக்கும் கொண்ட தட்டுடன் காஃபி சகிதம் மெல்ல அவனது படுக்கை அறைக்குள் நுழைந்தபோது அவர்களது பெரிய படுக்கை மீது வேரற்ற மரம் போல அவன் நீட்டி நிமிர்ந்து படுத்து கிடந்தான். ஆழ்ந்து உறங்குகிறான் என்று அவன் எழுப்பிய குரட்டை அரை வாயிலேயே அறிவித்து விட்டது. ஓசைப்படாமல் தட்டையும் தம்ளரையும் அருகில் இருந்த மேஜை மீது வைத்துவிட்டு அவன் மீது பார்வையை ஓடவிட்டவள் ஒரு கணம் அதிர்ந்து போய்விட்டாள். நெஞ்சு படபடக்க துக்கம் தொண்டையை இறுக்க அவள் ஒரே ஓட்டமாக இறங்கி பின்கட்டிலிருந்த முற்றத்து துணை ஆதரவாக பிடித்து கொண்டு நின்றாள். முத்துமாரி தாயே, சோதிக்கிறியே, உன் திருவிளையாட்டுக்கு நான் தானே அகப்பட்டேன். கட்டுக்கொள்ளா துயரத்தில் ஏனோ அவள் அழுது விட்டாள். மறுநாள் விடியற்காலை பொழுதில் பஞ்சரத்தினத்துக்கு தாங்க முடியாத நெஞ்சுவலி வந்துவிட்டது. பொறுக்க மாட்டாமல் அவள் வேதனையில் துடிப்பதைக் கண்டு பயந்து போன மருமகள் வேகமாக தோட்டத்து கதவை திறந்து சிங்காரத்தை அழைத்தாள். டாக்டர் தணிகைவேலனை கையுடன் அழைத்து வர புறப்பட்ட சிங்காரம் மூச்சிறைக்க மாடிக்கு ஓடினான். மாடி படுக்கையறை தாளிடாமல் சாத்தப்பட்டிருந்தது. மெல்ல திறந்து கொண்டு உள்ளே சென்றான் அவன். லேசான விடிவெளி குழியில் தலையணை மீது கவிழ்த்து படுத்துக்கொண்டு ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான் காமேஷ். படுக்கை அருகே நின்று கொண்டு பலமாக இருமுறை இருமினான். காமேஷ் அசைந்து கொடுக்கவில்லை. அப்படி ஒரு தூக்கம். மெல்ல தோளை தொட்டு ஐயா என்று அடிக்குரலில் கூப்பிட்டான். அடித்து போடப்பட்டவன் போல் எஜமான் ஆழ்ந்து உறங்குவதைக் காண சிங்காரத்துக்கு மெத்த வியப்பு. இரவில் எந்த நேரத்திலும் கதவை விரலால் தொட்டால் கூட விழித்து இழுத்து கொண்டு விடும் ராஜ்குமார் இப்பொழுது கும்பகர்ணனை போல் தூங்குகிறாரே. பரபரப்புடன் தோளை பிடித்து உலுக்கினான். திடுக்கிட்டு எழுந்த காமேஷிற்கு நிலைமை புரிய சில வினாடிகள் பிடித்தன. மடையா, காலங்காத்தால வந்து எதுக்கு எழுப்பின? சுள்ளென்று எரிந்து விழுந்தான். நான் டாக்டர் தணிகை வேலை கூட்டிட்டு வர ஓடணும். நீங்க சித்த கீழே இறங்கி வந்து அம்மாவை கவனிச்சுக்கிட்டா தேவலை. முன்பு வந்தது போல் அவர்களுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. சின்னம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. பூரணிக்கு கையும் ஓடல காலும் ஓடல, தவிக்குது. முன்ன எப்போ வந்துச்சு? பிரஷில் பேஸ்டை அப்பிக்கொண்டு பொதுவாக கேட்டான். நீங்க ஊருக்கு கிளம்புறதுக்கு முந்தி அம்மாவுக்கு மாரடைப்பு வந்து ஆச்சு பூச்சுன்னு ஆயிடுத்து. உங்களுக்கு கவலை கொடுக்க கூடாதுன்னு சின்னம்மா அதை பத்தி எழுதலையாம். பூரணி கிட்ட சொன்னாங்க, அது என்கிட்ட சொல்லிச்சு. கொஞ்சம் நில்லு, வந்துடுறேன். வாய் கொப்பளித்து முகம் கழுவிக்கொள்ள குளியல் அறைக்குள் புகுந்தான்.
சிங்காரத்துக்கு அதிக நேரம் நிற்க பயமாக இருந்தது. கீழே சின்ன எஜமானி உடனே போக வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கும் போது இவர் சித்தை நிற்கச் சொல் என்கிறாரே. வாசற்படி மீது ஒரு காலும் உள்ளே ஒரு காலுமாக பரபரப்புடன் நின்றான். முகத்தை கழுவி முடியை சீராகிய வாரிக்கொண்டு பனியன் மீது சலவை செய்த ஒரு சட்டையை போட்டுக்கொண்டு லுங்கியை அவிழ்த்துவிட்டு ஃபேண்டை நிதானமாக போட்டுக்கொண்டு நீண்ட கண்ணாடி முன் தன்னை அழகு பார்த்து கொண்டு நிற்பவனை பற்றி அவனுக்கு அதிசயமாகத்தான் இருந்தது. நெஞ்சு வலியால் கீழே பெரியம்மா துடிக்கும்போது இப்போது இந்த அலங்காரமா தேவை? நான் போய் டாக்டரை கூட்டி வரணும், கிளம்புறேனுங்க. சிங்காரம் குழறினான். அகல்யா அம்மா கூப்பிட்டு விடுவார்களோ என்ற கிலி அவனுக்கு. செத்த நில்லு, நானும் வரேன். அதுக்கு முன்னாடி உனக்கு வாங்கிட்டு வந்த அந்த குட்டி ரேடியோவை எடுத்து தரேன். பின்னால் மறந்து போயிடும். வேற யாராச்சும் வந்தால் அதை கேட்பாங்க. குற்ற உணர்வில் தவித்தான் சிங்காரம். நேற்றே கொடுத்திருக்கலாம். அம்மா கீழே நோயோடு அவதிப்படும் வேளையில்தானா பரிசை தர வேண்டும்? அதே சமயம் மறுக்க முடியவில்லை. பெட்டியை திறந்து காமேஷ் மெல்ல அடியிலிருந்து அந்த சிறு டிரான்சிஸ்டரை எடுத்து அவனிடம் கொடுத்துவிட்டு, இன்னும் யார் யாருக்கு பரிசுகள் வாங்கி வந்திருக்கிறேனோ ஞாபகம் இல்லை என்றான். அவன் கேட்ட குட்டி ரேடியோ பெட்டி தலையணை அருகே காதோடு வைத்துக்கொண்டு பாட்டு கேட்கலாம். இடுப்பிலே புகையிலை ஓலை பைக்குள் கூட அடக்கமாகிவிடும் அளவு சிறியது. எஜமான் அவனை மறக்கவில்லையே. கண்களில் நன்றி பெருக கனிவாக அவனை பார்த்தான். உங்க மாமனார் இன்னும் வரலங்க. இரண்டு வாட்டி வந்து ஏமாந்து போயிட்டார். இப்போ பெரியம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு தகவல் கொடுத்தா காலையிலேயே வந்துடுவார். நடந்தே வந்துடுவார். அப்படியே உங்களை பார்க்கவும் துடிச்சிட்டு இருப்பார். அந்த பார்வதி அம்மா கட்டாயம் தீமிதிக்கு முன்னாடியே ஒரு தபா அர்ச்சனை பண்ண வந்துடுவாங்க. பார்வதி அம்மாவா? யார் அவள்? காமேஷுக்கு உள்ளூர சிறிது கலவரம். அவர்களுக்கு அவள் என்ன உறவு? தூரத்து உறவை வச்சுண்டு மாதம் இரண்டு தபா சேலத்திலிருந்து அம்பாசிடரை எடுத்துக்கொண்டு அந்த அம்மா இங்கே வராட்டி மண்டை வெடிச்சிடும். பெரியம்மாளுக்கு ரொம்ப நாள் சிநேகிதமாச்சே. போன வாட்டி வந்தபோது நீங்க எப்போ வரப்போறீங்கன்னு கேட்டு சின்ன பேரனுக்கு மோட்டார் பொம்மை வாங்கிக்கிட்டு வரும்படி அகல்யா அம்மாவை கடிதாசு எழுத சொன்னாங்க. இத்தனை சின்ன பெட்டிக்குள்ள எத்தனை பேருக்கு ஜாமான் வாங்கிக்கிட்டு வருவீங்க? பெட்டியில் காணப்பட்ட கரடி பொம்மையும் மோட்டார் பொம்மையும் பார்வதி அம்மாளுக்கா? காமேஷ் மனதுக்குள்ளே கணக்கிட்டு கொண்டு நின்றான். சிங்காரம்! அகல்யாவின் குரல் ஓங்கி ஒலித்ததை கேட்டு அரண்டு போய்விட்டான். அவன் சட்டென்று ரேடியோவை இடுப்பு மடிப்பில் கட்டிக்கொண்டு ஒரே பாய்ச்சலாக படிகளில் தாவி எஜமானியின் கண்களில் படாமல் ஒரே ஓட்டமாக தெருவில் ஓடினான்.
அம்மாவுக்கு எப்படி இருக்கிறது கேட்டுக்கொண்டே பஞ்சரத்தனத்தின் அறைக்குள் மிடுக்காக வந்து நின்ற காமேஷை நிமிர்ந்து பார்க்க மனம் இல்லாதவள் போல் அகல்யா போர்வையை சரி செய்து கொண்டு நின்றாள். முன்பு ஒரு தடவை மாரடைப்பு வந்திருக்கு, எனக்கு சொல்லாமல் மூடி வச்சிங்க அதட்டியபடி அருகில் வந்தான். ராஜா, என் ராஜா கிட்டவா அரற்றியபடி கைகளை நீட்டிய கிழவியிடம் நெருங்கினான். அவன் ஆரம்பத்திலிருந்து போட்ட கணக்குகள் ஒன்றுமே ஒழுங்காக அமையவில்லை. ராஜ்குமாருடன் திருநல்லூருக்கு வந்து பஞ்சரத்னம் அம்மாளை சந்தித்து எல்லா விவகாரமும் தனக்கு தெரியும் என்று சொல்லி வக்கீல் தேவசகாயம் கொடுத்த கடிதத்தையும் அந்த மோதிரத்தையும் காட்டி பயமுறுத்தி, ஆனால் இப்போது என்ன குடிமொழிக்கு போயிற்று? முன்னை விட அவனுக்கு எல்லாமே சுலபமாகி கொண்டு வருகிறது. ராஜ்குமார் தண்ணியுடன் போய் தொலைந்தான். அவனுக்கு பதில் மகன் ஸ்தானத்திலே வீட்டுக்குள் வந்து சேர்ந்து விட்டான். மாரடைப்பு வந்து அவதிப்படும் கிழவி நீண்ட நாள் இருக்கப் போவதில்லை. அவள் போன பிறகு அத்தனை சொத்துக்கும் வாரிசாக அவன்தானே அனுபவிக்கப் போகிறான். யாருக்குமே ஆள் மாறாட்டம் புரியவில்லை. மாமனார் பாவியையும் அந்த பார்வதி அம்மாளையும் சமாளிச்சுட்டால் சிந்தனை வேகமாக படர்ந்தது. ராஜா, கிழவி வேதனையுடன் அரற்றினாள். கிட்டத்தான் இருக்கேன், பயப்படாதீங்க. இப்ப டாக்டர் வந்துருவார், சிங்காரம் அழைச்சிட்டு வந்துருவான் சொல்லிக்கொண்டே அருகில் நின்ற அகல்யாவை அமுத்தலாக பார்த்தபடி, சூடா சாப்பிட எனக்கு காஃபி தேவை, கொண்டு வா என்று உத்தரவிட்டான். கிழவியின் கரங்களை மெல்ல பிடித்து கொண்டு இருக்கை ஓரத்திலே உட்கார்ந்து கொண்டான். பூரணி, பாலை அடுப்புல வச்சு காய்ச்சு, நான் வரேன் என்று உத்தரவிட்ட அகல்யா அவனை எரித்து விடுகிறவள் போல் பார்த்து உறுத்து விழித்தாள். ராஜா, இனி எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, நீ வந்துட்டியே அதுவே போதும். இந்த பூட்டுக்கு நான் பிழைக்க மாட்டேன்னு தோணுது. கிட்ட வாப்பா, என்னை கட்டி பிடிச்சிக்கோ. ஐயோ வலிக்குதே, உன்னை பார்க்க கூட முடியலையேப்பா. கிழவி அரற்றிய போது அகல்யாவின் கண்கள் நீரை கொட்டின. இடித்த புலியாக உட்கார்ந்திருந்த காமேஷ் அவளை பார்த்துவிட்டு குற்ற உணர்வுடன் மெல்ல பஞ்சரத்தனத்தின் அருகே குனிந்து கொண்டான். அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க பிழைச்சிடுவீங்க, நாம எல்லோரும் சுகமா இருக்க போறோம். சட்டை பையில் நின்று தனது கைக்குட்டையை எடுத்து கண்களை துடைப்பது போன்று பாவனை செய்தான். காஃபியை கலக்கி கொண்டு வந்து அகல்யா முக்காலி மீது வைத்தாள். அதற்குள் வாசலில் காலடி சத்தம் கேட்டதும் வெளியே விரைந்து விட்டாள். டாக்டர் தணிகைவேலனை கண்டதும் அவளுக்கு மூச்சு வந்தது. மறுபடியும் மாரடைப்பு வந்துவிட்டது போல இருக்கு. முனகினாள் துயரத்துடன். ஊரிலிருந்து வந்த சந்தோஷம் அதுவே அவங்களுக்கு தாங்க முடியல. மாரடைப்பு வந்துவிட்டது போல இருக்கு. கவலைப்படாதீங்க. தணிகைவேலன் சிங்காரத்துடன் அறைக்குள்ளே நுழைந்தார். வாங்கோ டாக்டர், உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம் என்று கையை நீட்டிய காமேஷின் கரங்களை ஆவலுடன் பற்றி கொண்டார் தணிகைவேலன். ரொம்ப இளைச்சு கருத்து போயிருக்கீங்க. நல்ல சமயத்துக்கு ஊருக்கு வந்தது நல்லதா போச்சு. கைகளை குலுக்கினார். பின்னர் எல்லாரையும் அப்பால் போகச் சொல்லிவிட்டு பஞ்சரத்தனத்தை பரிசோதிக்க தொடங்கினார். வெளியே அறைக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த காமேஷ் காஃபியை வேகமாக விழுங்கிவிட்டு, தம்ளரை சுவர் ஓரமாக வைத்தான். வந்தப்புறம் கூட என்கிட்ட அம்மாவின் உடம்பை பத்தி ஏன் நீ சொல்லல என்று அதட்டலாக கேட்டான். கண்ணீரில் ஒளிவிட்ட கண்களால் அவனை மீண்டும் உற்று பார்த்தாள் அகல்யா. அப்படி அவள் ஊன்றி பார்க்கும் போதெல்லாம் ஏன் அவனுக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது? என்ன, எது கேட்டாலும் முறைக்கிற? உனக்கு என்ன வந்து விட்டது? மௌனமாக அவனை மீண்டும் வெறித்துவிட்டு அவள் சமையல் அறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். டாக்டர் தணிகைவேலன் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவுடன் அவளும் அருகில் ஓடி வந்து நின்றாள். டாக்டர் மிகவும் ஆதரவுடன் காமேஷின் தோளை தழுவி கொண்டார். இப்பத்தான் ஊருக்கு திரும்பி இருக்கீங்க, வழக்கம்போல் தீமிதிக்கு கூட கங்கணம் கட்டி கொண்டிருக்கீங்களாம். சிங்காரம் சொன்னான். தீமிதி இன்னும் இரண்டு நாளில் நடக்க இருக்கிறதாமே. அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு டாக்டர்? கலவரத்துடன் வினவினான் அவன். அம்மாவின் உடம்பு மிகவும் மோசமா இருக்கு. ஆஸ்பத்திரியில் வச்சு கவனிக்க வேண்டிய கேஸ். அவர்களை இந்த நிலையில் ஆஸ்பத்திரிக்கு நகர்த்துவதும் தவறு. நான் மூணு வேளை வந்து கவனிக்கிறேன். மிஸ்ஸஸ் ராஜ்குமார் இருக்கவே இருக்காங்க, மாமியாரை தம் கண்கள் போல கவனிக்க. நீங்களும் கூட இருப்பது என் மனதுக்கு ஆறுதலாக இருக்கு. பெரியம்மாளுக்கு அதுவே ஒரு மருந்து போல உதவி செய்யும். நம்மால் ஆனதை செய்வோம். தீமிதி வரை உடம்பு தாங்குமா டாக்டர்? அகல்யா மெல்ல கேட்டாள். தீமிதி என்ன தீமிதி வேண்டி கிடக்கு? அம்மா உடம்பை விட அது பெருசா? உன் கட்டுப்பட்டி கொள்கைகளை உதறிவிட்டு அம்மாவை கவனிக்கிறதை பார். எல்லோர் முன்னிலையும் ஓங்கி அதட்டல் போட்டான் காமேஷ். பதிலுக்கு அகல்யா அவனை விட்டு விடுவது போல் பார்த்துவிட்டு பின்பக்கம் சென்று விட்டாள். வைத்தியர் போட்ட ஊசி மருந்தின் சுகத்தில் பஞ்சரத்தனம் கண்களை மூடிக்கொண்டு மெல்ல தூங்கி போனாள். அதற்குள் பொழுது நன்றாக விடிந்துவிட்டது. அகல்யா தன் நித்திய கடமைகளை புறக்கணிக்க விரும்பாமல் விரைவாக ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு கோவிலுக்கு கிளம்பிவிட்டாள். முன்னறையில் சோபாவில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருந்த காமேஷுக்கு எரிச்சலாகத்தான் இருந்தது. பெரிய அடங்காப்பிடாரி இவ்வளவு இருக்கு. அழகாக இருக்கிறோம் என்ற திமிர், கொஞ்சம் படித்துவிட்ட கர்வம். ராஜ்குமார் முட்டாள் பயல், இழுத்த இழுப்புக்கு ஆடியிருக்கிறான் போல. அதுதான் அந்த மிடுக்கு பார்வை. இருக்கட்டும். தனக்குள் கருவி கொண்டு மேற்கொண்டு தன் திட்டங்களை ஆராய்வதில் தன்னை மறந்திருந்தான். குருநாதன் பின்கட்டை தாண்டி தோட்டத்துக்கு வந்தபோது மகள் கிணற்று மேடை அருகே முருங்கைக்கட்டையை ஆய்ந்து கொண்டு தோய்க்கும் கல் மீது உட்கார்ந்திருப்பதை கண்டார். மறுபடியும் மார்வழியாமே, என்னம்மா இப்படியெல்லாம் சோதனை? மகள் குனிந்தபடியே துயரத்துடன் தலையை ஆட்டினாள். ஆமாம், மாப்பிள்ளை ரொம்ப இளச்சியும் கருத்தும் போய் வந்திருக்கிறாரே, அவருக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? மாடியில இருந்தார், பார்த்தேன். என்ன புது வழக்கம்? அறைக்குள்ளே ஒரே சிகரெட் நாத்தம், தீ மிதிக்க கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாரே, இதெல்லாம் கூடாதுன்னு தெரியாதா? எனக்கு பரிசாக புகைப்பிடிக்கும் பைப் ஒன்னை பெட்டியிலிருந்து எடுத்து கொடுக்க வந்தார். என்ன மாப்பிள்ளை, எனக்கு புகைப்பிடிக்கிற பழக்கமே கிடையாதே அப்படின்னு கேட்டப்போ ஒரு மாதிரி சிரித்தார்.
அவர் பேச்சு, பழக்கம், அவர் சிரிக்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப புதுசா இருக்குமா. என் மாப்பிள்ளை ராஜ்குமார் தானா இவர் அப்படின்னு நினைக்க கூட தோணுது. என்னப்பா சொன்னீங்க? திகைப்புடன் நிமிர்ந்து தந்தையை பார்த்தாள் மகள். அழுது அழுது அவள் கண்களும் முகமும் சிவந்து காணப்பட்டன. வருத்தப்படாதே, கொஞ்சம் மாறி போயிருக்கார், எல்லாம் பழையபடி சரியாயிடும். முத்துமாரி கைவிட மாட்டாள். கை விட்டுட்டாப்பா என்று மகள் கட்டுக்கொள்ளாது விம்மி விம்மி அழுதாள். கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.